நிடின மாதா நடுமா நீனா நடுமா நான் மகு ஒரே வார்த்தை கேக்கதமா బంగார மகும்மா ஆ ஆ என்ன கேக்கது மார் நடுடா அமுஜனா நீ என்னஜ் ஓ யார் கேளனோ ಯಾವத்த மன கேட்கோ மாட்டீனோ நீனா నిర్ధారీ మేడమ్ తగ్గ అగ్గర్ దాకొంటే కృష్ణప్ప మేడమ్ నూనా మగ్బిన అయ్యో మేడమ్ నగ మమ్మే మగనవే సోజావ్ ಹಾ ನಾನೇನ್ ಅವಳೆ ಯಾವ ನೆಲ ಬಿಡು ನಿನ್ ಮದ್ವೆ ಆದ್ರೆ ಶಾ ಆಯ್ತದ ತಮಾಷೆ ಮಾಡ್ತೀರಾ ಇಲ್ಲ ಅಂದೇನಿಲ್ಲ ಮದ್ವೆ ಆದ್ರೆ ಆ ಅದೇ ಶಾಲೆ ಇಲ್ಲ ಬೇರೆ ಬೇಡ ನಿಮ್ಗೆಲ್ಲ ಒಂದು ಗಂಡ ಊರಿಗೆ ತಂದ ಮದ್ವೆ ಮಾತಿನ ಬಿಡು ಮೇಡಮ ಯಾರು ಬೇಡ ಕೃಷ್ಣಪ್ಪ ನಾನು ನಿಮ್ಮನ್ನೇ ಮದುವೆ ಆಗಬೇಕು ಅಂತ ನಿರ್ಧಾರ ಮಾಡಿದ್ದೀನಿ ಹೌದು ನಾನು ನಿಮ್ಮ ನಿಮ್ಮೆಂತಿಗೆ ಯಾವ ತೊಂದ್ರೆನೂ ಕೊಡಲ್ಲ ನನ್ನ ಪಾಡಿಗೆ ನಾನು ಇಡ್ತೀನಿ ಅಷ್ಟೇ ನಿಮ್ಮನ್ನೇ ಮದುವೆ ಆಗಬೇಕು ಕೃಷ್ಣಪ್ಪ ಅವರೇ ಆ ಮೇಡಮ್ ನಂಗ್ ಒಂದ್ ಕೆಲ್ಸಿ ಬರ್ತೀನಿ ಕೃಷ್ಣಪ್ಪ ಅವ್ರೆ ಐ ಲವ್ ಯು ಕೃಷ್ಣಪ್ಪ ಅಯ್ಯೋ ಹೌದು ಕೃಷ್ಣಪ್ಪ ಅವ್ರೆ ನಾನ್ ನಿಮ್ಮನ್ನ ಪ್ರೀತಿ ಮಾಡ್ತಾ ಇದೀನಿ ಇಲ್ಲ ಕೃಷ್ಣಪ್ಪ ನೀವು ಒಪ್ಲೇಬೇಕು ನನ್ನ ನೀವ್ ಮದ್ವೆ ಮಾಡ್ಕೊಳ್ಲೇಬೇಕು ನಾನ್ ನಿಮ್ಮನ್ನೇ ಮದುವೆ ಮದ್ವೆ ಆಗ್ಬೇಕಂತ ನಿರ್ಧಾರ ಮಾಡ್ಬಿಟ್ಟಿದೀನಿ ನೀವು ನನ್ನನ್ನ ಮದುವೆ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಕೃಷ್ಣಪ್ಪ ಮೇಡಮ್ಮ ಮದ್ವೆ ಅಂದ್ರೆ ಸುಮ್ನೆ ಅವ್ರ್ ಬಿಟ್ಟು ಇವ್ರ ಯಾರು ಇವ್ರ್ ಬಿಟ್ಟು ಅವ್ರ ಯಾರು ಅನ್ನೋದ ಮೇಡಮ್ ಮದುವೆ ಅಂತಂದ್ರೆ ಒಂದ್ ದಿನ ಎರಡು ದಿನ ಬದ್ಗು ಬಾಳಲ್ಲ ಹಾ ನೂರಾರು ದಿನ ಬದುಕಿ ಬಾಳೋದು ಅದೆಲ್ಲ ಆಗೋಲ್ಲ ಮೇಡಮ ನಿಮ್ಗೊಂದು ಗಂಡು ಹುಡ್ಗಮ್ ಕೊಡೋ ಜವಾಬ್ದಾರಿ ನಂದು ಹಾ ನಾನು ಉಳ್ಗಾಮನ್ ಕೊಡ್ತೀನಿ ಯಾರೋ ಗುರ್ತು ಪರಿಚಯ ನಮ್ಮ ಮದ್ವೆ ಆಗೋ ಬದಲು ನಿಮ್ ಬಗ್ಗೆ ನಂಗೆಲ್ಲ ಗೊತ್ತು ನೀವು ತುಂಬಾ ಒಳ್ಳೆಯವರು ಆಯ್ತಾ ನಾನ್ ನಿಮ್ಮನ್ನೇ ಮದ್ವೆ ಆಗ್ತೀನಿ ಕೃಷ್ಣಪ್ಪ ಅವರೇ ಅಯ್ಯೋ ಬಾಳ್ ಕೃಷ್ಣಪ್ಪ ಅವ್ರೆ ಬನ್ನಿ ಈ ಊರ್ ದೇವಸ್ಥಾನದಲ್ಲೇ ಹೋಗಿ ಮದುವೆ ಮಾಡ್ಕೊಂಡ್ ಬರೋಣ ನಾನ್ ಕೆಳ ತಿಳಿದ್ವ ಇಂತ ಕೆಲ್ಸ ಆಗ್ತದೆ ಅಂತ அவனு மனை ம தைக்கூர் நான் கேது எப்படமா இவர்த்த சாயங்காலம் இங்க மதுவே மாறணா ஆயா உம் நீ நான் இதின் பாவே ஆய் கிருஷ்ணப் அது ஆகி நீ துபா ஒல்லவ் அதுக்கே நான் லைஃப் பார்ட்னர் தீனி உம் லைட் பார்ட்னர் ஆய் மேடம் ஒன் எடும்தி நானு நம்ம அவன்க்கு ஜமீன் இதுக்கீனி எர்டிரோ ஒன் ஐதக் டேனா கொட் பிள்ளு நான் எஸ் பஸ் தினேன் ஆ ஒசி அரிசி டுஸ் கத்தினே நான் இப்போ ஆராயிணா மேடம் நீங்க திங்களுக்கு ஆராயிர் நான் இப்போ உம் உம் ஆஸ்தி கொடுத்தேன் ஆஸ்தி நம்ம வந்து கொடு ஆஸ்திஸ் கொடு அவ் மக்கள் கை நம்ம மாவன் அவ்ர மக்கள் இவ்ரோன்ஸ் அவ் இ கை சிப்பு கழிச்சு நம்ம நான் மாத்கேதான அவ் இ கைல சிப்பு கழிச்சு நானு உறவு ஆரம்பிடுறேன்னா மேடமா ஆகி போறேன் சாம்பு கத்திர மாதாடி நீ போத்து சாய்ங்காலே மாதாத்தின் ஊத்து சாயங்கால நம்ம மாவுங்க ஒரே பார்த்து எண்ண ஒலஸ் பிடு ஆஸ்தி எல்லாரும் எதிர்க்க பார்த்துக்கி மேடம் ஹம் எல்லா ஆஸ்தி நன்சிக்க பார்க்க நம்ம மாவுன்னா நம்ம எல்லாரும் நீ மனித ஓய் விடறானா ஓடுது பிள்ளைன்னு கூட இதுபோடு ஓலிபுட்டா நான் இப்ப ஆராய் மேடமா ಆಯ್ತು ಆಯ್ತು ಹಾಗೆ ಮಾಡಿ ಅದೇ ಹಂಗಿಂಗ ಹಾಗೆ ಹಾಗೆ ಹೋಗಿ ಹೂವಿನಾರ ತಗೊ ಬನ್ನಿ ಕೃಷ್ಣಪ್ಪ ಆಯ್ತು ಮೇಡಮ್ ಸಾಯಂಕಾಲ ಮದುವೆ ಇದೆ ಬಂದ್ಬಿಡಿ ಸರೋಜಮ್ಮ ಈ ವಯಸ್ಸಾಗ್ಯಾನ ಮನಿಗ ಬರಬಾರ್ದು ಬಂದಿರೋದು ಏನಕ್ಕ ಮನಿ ಮದುವೆ ಆ ವಯಸ್ಸಾಗಿದೆ ನನಗೆ ಬಯ ಮುಚ್ಕೊಂಡು ಹೋಗಮ್ಮ ಆಸ್ತಿ ಎಲ್ಲ ಬಚ್ಕೊಂತೀನಿ ಅಂತ ಕೇಳ್ತಾವಣ್ಣ ಕೃಷ್ಣನು ಎಂತ ಮೋಸ್ಕಾರ ನೋಡು ಫಸ್ಟ್ ನಮ್ಮ ಅಂಬು ಮಾತು ಹೇಳ್ಬೇಕು ನಾನು ಹ್ಮ್ ಇಲ್ಲ ಅಂತಂದ್ರೆ ಏನ ಮೋಸ ಮಾಡ್ಬಿಡ್ತೇನೆ ನಮ್ಕ ಅದಕ್ಕೆ ಇವಾಗ ಯಾರು ನಂಬಿ ಮನೆಗೆ ಸೇರ್ಕೊಂಡ್ ಕೊಡ್ತು ஆ மரம் நெரு வேட்டவா நான் தானே தெய்வன் சத்தியாக இருந்தது என்னன்னா நல்லா சக்தி வந்ததுவான் நீங்கள் பேசுனலா எங்கள் மட்டன் பேசு ನಿಮ್ಮ அண்ணன் பேசு நான் வழங்க பேசு சப்பாத்தி நின்று ಏನಾಯಿತು வளைவாசை உங்களுக்குையடி நள ஏ நள ஓ இவனு நிம்மதுக்கு விட்டிரல அஞ்சுதே சப்பாத்தி அவளோ ஹீரோ பிடி நம்மள பारे ஆமே வந்து மாட்டலன் பारे நீ மப்பன் தர்க்க வந்துவா இல்லம்மா ஏய் தூர நம்ம அபனா தூர நம்ம அபனா ஆ இவ தான் கடாதானே புபுலமே கம்மா ஏத்தம்மா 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 பூஜ்ஜியம் பிரியங்காவின் பிறந்த நாள் நாளை கொண்டாடப்படுகிறது ஒன் அமட்டோ கிடைத்தீங்க கண்டேன் முன்னா அது பாப்பா முக்கிர் ஏன் பென்னோ முக்கிள்வெண்ட் அதுவதி குட்யா இன்னொரு அவனுக்கு கட் கம்பேல குடீனூக்கோ சாயுக்கப்பா ஏன் நான் மகளிக்கு கொடுவா நிமிஷம் கொடுத்தா தியா அய்யாவே நான் ஏன்மா தோர்ஹோத்தி ஓகி ஒட்டை ஜாஸ்தி ஆசித்தாய்த்து வந்துவிட்டு ஊட்டிக்கு அந்த ஒன் பட்லி அன்னாக்கிட்டு நான் டொமட்டோ கொட்விட்டு இதே டமட்டோ பார்த்து திணு அந்தேத்தாள் நானும் டமெட்டோ கோி மாதிரி அஸ் பேக நேத்தி வந்தாள் நோடு நங்க அசித்தாய் அதுக்கு ஒன் மாதிரி கோபக்கே நீ சரஸ்வதி நான் அவத்தானே நம்ம விஷயம் நம்ம இரவு வரபாரது அந்த ஏன் நீங்க நீ வேற என்ன வேன் गाइस ஆ நீ வே நான் நீமே நீ மலை가 ಬರல ಬರலலே ಬರல அது ஊ குடிதியா குடுன நான் ஆ குடுதனே எல்லைய ஏய் மாய் என்ன நீனா ஏ வாja வந்து ஒரே ஒரு ப்ளீஸ் லைக் ಮಾಡಿ ஷேர் ಮಾಡಿ கமெண்ட் ಮಾಡಿ